காஞ்சிபுரம் மாவட்டம் எழிச்சூர் கிராமத்தில் ஸ்ரீ தெய்வநாயகி உடனுறை நல்லிணக்கேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் வந்து நித்தியம் வந்து சர்ப்பம் வந்து தரிசனம் பண்ணிட்டு போகுங்க. டெய்லி வரும். நைட்டில் வந்து ஸ்டே பண்ணுறது இங்கே தான் வருவாங்க. டே டைமில் வந்து ஒரு டைம் வருவாங்க. அதே போல் அம்பாள் பேர் வந்து தெய்வநாயகி, முருகர் வந்து சண்முகர். இங்கே முருகர் வந்து வடக்கு நோக்கி இருப்பாங்க. ரொம்ப விசேஷமான முருகர். நந்தியம்பெருமான் வந்து எழில் நந்தின்னு சொல்லிட்டு அவருடைய பேர். அழகு, அழகுன்னா ரொம்ப சிற்ப வேலைப்பாடுகள் அதிகமாக இருக்கும். அதே போல் காஞ்சி காமக்கோடி பீடத்தினுடைய ஐம்பத்தி நாலாவது பீடாதிபதி வியாசாசல மகாதேவேந்திர சரஸ்வதி சாமிகளுடைய அதிஷ்டானம் இருக்குது. சித்தர்கள் இருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஐந்து ஸ்தல விருட்ச மரங்கள் இருக்குது. எல்லா டீட்டெயிலாம் சொல்லியிருப்பாங்க, எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. பார்த்துட்டு ஒவ்வொருவருக்கும் இந்த இடத்துல வந்து நல்லிணக்கம் ஏற்படணும், எல்லாரும் வந்து சேவிச்சுக்கணுன்றது நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்ம தேசம் நல்லா இருக்கணும், நம்ம நாடு நல்லா இருக்கணும், நம்ம நாட்டு மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் இந்த கோயிலினுடைய அமைப்பே அந்த அமைப்பு தான். இந்த கோவிலை வந்து நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த கோவில்.